வெறிநாய் கடித்தால் எத்தனை நாட்களுக்குள் தடுப்பூசி போட வேண்டும்? விடை பதினாலு நாட்கள். உலகில் குப்பைகள் குறைவாக இருக்கும் நாடு எது? விடை தென்கொரியா. எது அதிகமாக சாப்பிட்டால் மூளையை பாதிக்கும்? விடை சர்க்கரை. கனசதுர வடிவில் மலம் கழிக்கும் உயிரினம் எது? விடை வம்பாட். மூன்று நொடிக்கு மேல் உடலுறவு கொள்ளாத உயிரினம் எது? விடை கொசு. பெண்கள் அந்தரங்க உறுப்பில் உள்ள முடிகளை நீக்காவிட்டால் என்னாகும்? விடை தோல் உராய்வு குறையும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.